உள்ள தேசம் காப்போம் மாநாட்டினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றுள்ள விடுதலை சிறுத்தை விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவனர் தலைவர், என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எழுச்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களே, முன்னிலை ஏற்றுள்ள சிந்தனை செல்வன் அவர்களே, ரவிக்குமார் அவர்களே, வரவேற்று மகிழ்ந்துள்ள முகமது யூசப் அவர்களே, உரையாற்றி அமர்ந்துள்ள காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் கொடிக்குனில் சுரேஷ் அவர்களே, தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களே, மார்க்சிய கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் சுதாகர் ரெட்டி அவர்களே, புதுவை மாநிலத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு நாராயணசாமி அவர்களே, தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அன்பிற்கினிய திருநாவுக்கரசர் அவர்களே, உரையாற்றி விடைபெற்றுள்ள மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் வைகோ அவர்களே, தமிழக மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய மாநில செயலாளர் இரா முத்தரசன் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தேசிய தலைவர் பேராசிரியர் ஐயா காதர் மொஹிதீன் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்களே, திருச்சி தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் நேரு அவர்களே, முன்னாள் மத்திய அமைச்சர் அருமை நண்பர் ஆ ராசா அவர்களே, நன்றி உரை ஆற்றிருக்கக்கூடிய நாக்க கானா அருள் அவர்களே, முத்தழகன் அவர்களே, நீலவாணன் அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அன்பிற்கினிய நிர்வாகிகளே, தோழமை கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களே, பெரும் திரளாக திரண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, எழுச்சி தலைவர் தொல் திருமாவளவனுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தேசம் காப்போம் என்ற அந்த தலைப்பில் சாத சதானத்தை வேரறுப்போம், புரட்சிகர ஜனநாயகத்தை வென்றெடுப்போம் என்று இந்த மாநாட்டிற்கு நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு முழக்கத்தை வடிவமைத்து தந்திருக்கிறார். எப்போதுமே அவருடைய முழக்கங்கள் கூர்மையாகத்தான் இருக்கும். சனாதனத்தை வேறறுத்தாலே புரட்சிகர ஜனநாயகம் உருவாகும். புரட்சிகர ஜனநாயகம் உருவானால், சனாதனம் வேறறுக்கப்பட்டால், ஆனால் அதே நேரத்தில் இந்த இரண்டும் வேறு வேறு ஆனது மட்டுமல்ல, எதிரானது என்பதையும் நாம் உணர்ந்து பார்த்திட வேண்டும். நடக்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை சனாதனத்துக்கும் ஜனநாயகத்திற்குமான தேர்தல், இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய யுத்தமே ஜனநாயகத்திற்கும் சனாதனத்திற்கும் நடக்க இருக்கக்கூடிய யுத்தம் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஜோதிராவ் பூலேவும் அண்ணல் அம்பேத்கரும் மகாராஷ்டிராவிலும், அயோத்தியதாசர் பண்டிதரும் தந்தை பெரியாரும் தமிழகத்திலும் சனாதனத்துக்கு எதிராக சமூக சீர்திருத்த போராட்டமாக நடத்தியதைத்தான் இன்றைக்கு நாம் ஜனநாயக போராட்டமாக நம்முடைய தொல் திருமாவளவனுடைய சீரிய முயற்சியோடு நடத்தக்கூடிய கூட்டமாக இந்த கூட்டம் அமைந்திருக்கிறது. அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார் காலத்தில் சதான சக்திகள் ஆட்சியிலே இல்லை. ஆனால் இன்று ஆட்சிக்கே வந்துவிட்டார்கள். எனவேதான் நாம் இன்னும் கூர்மையாக போராட வேண்டும். அதனால்தான் இந்த மாநாட்டை நம்முடைய எழுச்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இங்கே கூட்டியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மிகுந்த அக்கறையோடு ஆதங்கத்தோடு இதை அவர் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தேசம் காப்போம் என்று இந்த மாநாட்டிற்கு ஒரு உன்னதமான தலைப்பை தேர்ந்தெடுத்து வழங்கியிருக்கிறார்கள். தேசம் காப்போம் என்ற முழக்கம் ஏன் எழ வேண்டும்? தேசத்திற்கு, இந்த நாட்டிற்கு அந்நிய நாட்டில் இருந்து ஆபத்து வந்துவிட்டதா? பாகிஸ்தான் படையெடுத்து வரப்போகிறதா? சீனா நம் மீது போர் தொடுக்க போகிறதா? என்ன அச்சம் திருமாவளவனுக்கு வந்திருக்கிறது? மேடையில் உட்கார்ந்திருக்கக்கூடிய தலைவர்களுக்கு வந்திருக்கிறது. பாகிஸ்தானிலோ சீனாவிலோ இந்த தேசத்திற்கு ஆபத்து வரவில்லை. தேசத்தை யார் ஆளுகிறார்களோ அவர்களாகலால் இன்றைக்கு நம்முடைய தேசத்திற்கு ஆபத்து வந்திருக்கிறது. அதனால்தான் தேசம் காப்போம் என்ற தலைப்பை நம்முடைய எழுச்சி தலைவர்கள் தேர்ந்தெடுத்து இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான்கு நாட்களுக்கு முன்னால் கொல்கத்தா நகரத்தில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பை நான் பெற்றேன். அந்த மாநாட்டில் முதலமைச்சர்கள், பல்வேறு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள், பல மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர்கள், இந்திய நாட்டிலே இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று இருபத்தி ரெண்டு கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள், ஏன் இந்தியாவே திரண்டிருந்தது அந்த மேடையில் என்று சொன்னால் அது மிகையாகாது.
அந்த மேடையிலே பேசி அனைவரும் முழக்கமிட்டது ஒன்றே ஒன்றுதான், நரேந்திர மோடியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்ற அந்த முழக்கம்தான். நான் பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னேன். அதைத்தான் இங்கு எல்லோரும் என்னிடத்தில், ஏன் நம்மிடத்தில் நினைவெடுத்து எடுத்து சொன்னார்கள். இந்தியாவின் இரண்டாவது சுதந்திர போர்தான் மே மாதம் நடக்க இருக்கக்கூடிய ஜனநாயக போர்க்களம் என்று நான் குறிப்பிட்டு சொன்னேன். பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த வேண்டும், பாரதிய ஜனதா கட்சியை தனிமைப்படுத்த வேண்டும் என்று நான் குறிப்பிட்டு காட்டினேன். நரேந்திர மோடியால், பிஜேபியால் இந்தியாவுக்கு ஆபத்து வந்திருக்கிறது என்று அதிலே பங்கேற்ற எல்லா கட்சி தலைவர்களும் அதிலே குறிப்பிட்டு உரையாற்றி இருக்கிறார்கள். அதிலே குறிப்பாக டெல்லி மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார். இந்தியாவை துண்டு துண்டாக உடைக்க வேண்டும் என்பது பாகிஸ்தானுடைய கனவு. இந்தியாவில் மதம், மொழி, கலாச்சாரம் அடிப்படையில் பிரிவினையை ஏற்படுத்தி மக்களிடையே பகை உணர்வை தூண்டுவதன் மூலமாக பாகிஸ்தான் கனவை நினைவாக்கக்கூடிய முயற்சிகளை பாரதிய ஜனதா அரசு இன்றைக்கு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது என்று டெல்லி மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அங்கு முழக்கமிட்டார். ஆக டெல்லி முதல்வர் முதல் இன்றைக்கு இந்த மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வரையில தேசத்தை காப்பதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சியை இன்றைக்கு நாம் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். பாஜகவை எதிர்ப்பவர்கள் எல்லாம் தேச துரோகிகள் என்று இன்றைக்கு முத்திரை குத்தப்படுகிறது. இந்த நாட்டில் ரொம்பவும் சீப்பான ரப்பர் ஸ்டாம்ப் எது என்று சொன்னால் தேச துரோகி என்கிற பட்டம்தான். கடந்த பதினெட்டாம் தேதி இந்து பத்திரிகையில ஒரு செய்தி வந்தது, கட்டுரை வந்தது. இந்து ராம் அவர்களால் எழுதப்பட்ட கட்டுரை. அந்த கட்டுரையில அவர் பல செய்திகளை குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார் ஆதாரங்களோடு. அதை எழுதி காட்டிய காரணத்தால் அவருக்கு தேச துரோகி என்கிற பட்டம் இப்பொழுது சூட்டப்பட்டிருக்கிறது.
அது என்ன கட்டுரை என்றால், ரஃபேல் போர் விமானங்களில் விலை நாற்பத்தோரு சதவீதம் எதனால் அதிகரித்திருக்கிறது என்று நரேந்திர மோடி எந்தெந்த விதிமுறைகளை கடைபிடிக்கவில்லை என்று பல்வேறு ஆதாரங்களை அரசு ஆவணங்களின் மூலமாக நிரூபித்து அந்த கட்டுரையை அவர் தீட்டியிருக்கிறார். அதை நம்முடைய முரசொலி பத்திரிகையில் இரண்டு பக்கத்திற்கு தமிழாக்கம் செய்து முறையாக வெளியிட்டிருக்கிறோம். ஆக அதிலிருந்து இந்து பத்திரிகையினுடைய ஆசிரியர் ராம் அவர்களை தேச துரோகி என்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். நான் கேட்க விரும்புவது, ரஃபேல் விமானம் வாங்கியதிலே பேரம் நடக்கவில்லை என்பதை ஆதாரத்தோடு அவர்கள் நிரூபிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இந்துராம் அவர்களை ரப்பர் ஸ்டாம்ப் என்று சொல்லுகிற காரணத்தால் என்ன லாபம் வந்துவிடப் போகிறது? இந்துராம் மீது ஏன் கோபம்? இந்த தேசத்தை நாற்பத்தோரு சதவீதத்திற்கும் விற்றதை அம்பலப்படுத்தி இருக்கிறார், அதனால் கோபப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட ஊழல் பெருவழிகள் நம்மை தேச துரோகிகள் என்பதற்காக நாம் பயப்படவில்லை. பாஜகவை எதிர்க்கக்கூடியவர்கள் தேச துரோகி என்றால் அந்த பட்டத்தை நாங்கள் பெருமையோடு ஏற்றுக்கொள்ளுகிறோம். அது மரியாதைக்குரிய பட்டமாக ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். கார்பரேட்டுகளால் கார்பரேட்டுகளுக்காக நடத்தப்படக்கூடிய கார்பரேட் அரசு மோடி அரசு என்று நான் கல்கத்தாவிலே குற்றம் சாட்டினேன். இது ஒரு அரசாங்கமே அல்ல, மோடியினுடைய பிரைவேட் லிமிடெட் கம்பெனி நடத்தப்படுகிறது என்று நான் குறிப்பிட்டு சொன்னேன். ஒரு அரசாங்கம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், நீதிக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் சமூக பொருளாதார வாழ்க்கை முறைகளை சீர்திருத்த அஞ்சாத அரசாங்கமே அவசர தேவை என்று சொல்லியிருக்கிறார். மோடிக்கும் நீதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதற்கு ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சமீபத்தில் அவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய பொருளாதார இடஒதுக்கீடு, பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு சலுகைகள் தரப்படும், தரட்டும், நான் தடுக்கவில்லை, அதை நாங்கள் தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் அதே நேரத்தில் சமூக ரீதியான இடஒதுக்கீட்டுக்குள் அதனை கொண்டு வந்து சமூக நீதி தத்துவத்தை குடி தோண்டுவதுதான் மோடியினுடைய மனுநீதி.
பொருளாதாரத்திலே பின்தங்கியவர்களில் முற்பட்ட வகுப்பினர் என்றால் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் மீது மோடிக்கு அக்கறை இல்லையா? ஆண்டுக்கு எட்டு லட்சம் வருமானம் என்றால் மாதம் அறுபதாயிரம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் ஏழையா? இப்படி சொல்வதன் மூலமாக உண்மையான ஏழைகளுக்கு மோடி துரோகம் செய்திருக்கிறார். ஏழை தாயினுடைய மகன் என்று அடிக்கடி மோடி சொல்லுகிறார். இது ஏழை தாய் மகன் செய்யக்கூடிய வேலையா? ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அவர் சொன்னார், நான் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்று. இதுதான் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவன் செய்கிற காரியமா? ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் இன்னொன்றையும் மோடி சொன்னார், நான் டாக்டர் அம்பேத்கருடைய கனவை நனவாக்கப் போகிறேன் என்று. இதை விட அம்பேத்கருக்கு அவமானம் தேடித்தர வேண்டிய வேறு காரியம் ஏதேனும் உண்டா? நான் கேட்கிறேன். அண்ணல் அம்பேத்கர் விரும்பிய சமூக நீதி ஆட்சியை நடத்தியது நீதி கட்சியுடைய ஆட்சி. அதை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. சமூக நீதி அடிப்படையில் இடஒதுக்கீடு முறையை அமல்படுத்தியது நீதி கட்சியினுடைய அரசு. சாதி சொல்லை நீக்கி ஆதி திராவிட என்ற சொல்லை அரசு ஆவணங்களில் பதிய வைத்தது நீதி கட்சியினுடைய அரசு. ஆதி திராவிட குழந்தைகளை கட்டடத்திற்குள்ளே அனுமதிக்காத பொது பள்ளிகளுக்கு அரசு மானியம் தர மாட்டோம் என்று உத்தரவிட்டது நீதி கட்சியினுடைய அரசு. ஆதி திராவிடர்களுக்கு என்று தனியாக பள்ளிகளை உருவாக்கியது நீதி கட்சியினுடைய அரசு. ஆதி திராவிட உயர்வுக்காக பணியாற்றக்கூடிய சென்னை சோசியல் சர்வீஸ் லீக் அமைப்புக்கு நிதி உதவி செய்தது நீதி கட்சியினுடைய அரசு. பொது பள்ளிகளில் தாழ்த்தப்பட்டோரை சேர்க்க உத்தரவிட்டது நீதி கட்சியினுடைய அரசு. பொது இடங்களில் அனைவரும் பயன்படுத்த உத்தரவிட்டது நீதி கட்சியினுடைய அரசு. தீண்டாமை ஒழிப்பு மசோதாவையும் கோவில் நுழைவு மசோதாவையும் அறிமுகம் செய்தது நீதி கட்சியினுடைய அரசு. இவைகள்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டிலேயே செய்தது நீதி கட்சியினுடைய அரசு. நீதி கட்சி அரசினுடைய வாரிசாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு தலைவர் கலைஞர் அவர்கள் தலைமையிலே ஆட்சி நடத்திய நேரத்தில் தாழ்த்தப்பட்ட ஆதி திராவிட மக்களுக்கு சமூக நீதி சமவாய்ப்பை தொடர்ந்து வழங்கியிருக்கிறது. தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட அருந்ததியர் உள்ளிட்ட தமிழ் சமூகத்திற்கு இடஒதுக்கீடு கொடுத்து உயர்த்திய ஆட்சிதான் கலைஞர் தலைமையில் இருந்த ஆட்சி என்பதை யாரும் மறுத்திட மறைத்திட முடியாது.
பிரிட்டிஷ் காலத்து பாரம்பரியம் கொண்ட சென்னை உயர்நீதிமன்றத்தை நீதிபதியாக தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய ஒருவரை நீதிபதியாக நியமித்து அழகு பார்த்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. சட்டத்தை சனாதன போர்வையால் பூச முயற்சித்தவர்கள் எதிர்ப்பை சமாளித்து அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டத்தை கொண்டு வந்த அரசுதான் கலைஞர் தலைமையில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. அண்ணல் அம்பேத்கர் பிறந்த மகாராஷ்டிரா மாநிலத்திலேயே அவர் பெயரை மராத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு வைக்க எதிர்ப்பு கிளம்பிய நேரத்தில் டாக்டர் அம்பேத்கர் பெயரை சென்னை சட்டக்கல்லூரிக்கு சூட்டி மகிழ்ந்த ஆட்சி கலைஞர் தலைமையில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. சமத்துவங்களை அமைத்தது கலைஞருடைய அரசு. தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் கண்டது கலைஞருடைய அரசு. பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் தாழ்த்தப்பட்டோருக்கென தனித்துறை அமைத்தது கலைஞருடைய அரசு. இரண்டு பெண் மேயர்கள், அந்த இரண்டு பெண் மேயர்களில் ஒருவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் ஒருவர் நியமிக்க வேண்டும் என்ற அந்த விதிமுறையை வகுத்து தந்தது கலைஞர் தலைமையில் இருந்த திமுக அரசு. சமூக சீர்திருத்த தனி அமைச்சகத்தை ஏற்படுத்தி தந்தவர் கலைஞர் அவர்கள். இப்படி நான் சொல்லிக்கொண்டே போகலாம். திராவிட இயக்கம் தலித்துகளுக்கு என்ன செய்தது என்று இன்றைக்கு சிலர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்காகத்தான் நான் இந்த பட்டியலை எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியத்திற்கு வந்தேன். ஒரு அரசாங்கம் என்பது நீதிக்கான அரசாங்கமாக இருக்க வேண்டும் என்று அம்பேத்கர் சொன்னார். அத்தகைய நீதிக்கான அரசாங்கமாக கலைஞர் தலைமையில் இருந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு விளங்கியது. அநீதியான அரசாங்கத்திற்கு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசாங்கம். தேசத்தையே நாற்பத்தோரு சதவீதத்திற்கு விற்கக்கூடிய அரசாங்கம் தான் இந்த மோடி அரசாங்கம். எனவே இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாற்பத்தோரு சதவிகிதம் அல்ல, நூறு சதவீதத்தையும் விற்று தீர்த்து விடுவார்கள். அந்த நிலையில் தான் இன்றைக்கு இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூதாட்டத்தை நாம் தடுத்தாக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகள் ஒன்று கூடுகின்றன. இங்கே தமிழ்நாட்டில் இன்றைக்கு நம்முடைய எழுச்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய சீரிய முயற்சியோடு இங்கே கூடியிருக்கிறோம். மற்ற மாநிலங்களை பொறுத்தவரையில எதிர்கட்சிகளுக்கு ஒரு வேலைதான் உண்டு. ஆனால் அந்த ஒரு வேலை எது என்று கேட்டால் மோடியை வீழ்த்துவது ஒன்றுதான். ஆனால் நம்மை பொறுத்தவரை ரெண்டு வேலை வந்திருக்கிறது. எடப்பாடியும் சேர்த்து வீழ்த்த வேண்டிய வேலை நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது.
எடப்பாடி ஏற்கனவே தமிழ்நாட்டை நூறு சதவீதம் விற்றுவிட்டார். அவர்கள் இருவரும் ஒன்றாக வந்தாலும், பேசி வைத்துக் கொண்டு தனித்தனியாக வந்தாலும், நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அவர்களை வீழ்த்துவதற்கு தயாராவோம், தயாராவோம். அதற்கு முன்னோட்டமாக நம்முடைய எழுச்சி தலைவர், விடுதலை சிறுத்தையினுடைய நிறுவனர், நம்முடைய தொல் திருமாவளவன் கூட்டியிருக்கக்கூடிய இந்த கூட்டம் அதற்கு அடையாளம் காட்டுகிறது, அதற்கு சான்றாக அமைந்திருக்கிறது. வெற்றி பெறப் போவதற்கு ஒரு அத்தாட்சியாக இந்த மாநாடு அமைந்திருக்கிறது என்பதை மாத்திரம் எடுத்துச் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி.